மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பெருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல நான் தொடர்ந்து சோழி பிரசனம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பார்த்து வருகிறேன். அந்த வகையை பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. கார்த்திகை மாதம் என்னுடைய அனுபவத்துல தீபம் நிறைந்த மாதம் மட்டுமல்ல, வாழ்க்கையில நம்பிக்கை ஒளி தருகின்ற மாதமும் இந்த கார்த்திகை மாதமாகத்தான் அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது அஹ் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறுகின்ற ஒரு காலமும் இந்த கார்த்திகை மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, குரு பகவான் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு இடம்பெயர்வதும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில சகாய சனியாக பதினாறாம் இடத்தில் இருந்தவர் பாத சனியாக மாறுவதும் இந்த காலகட்டம். இதையெல்லாம் கோர்த்து சேர்த்துதான் இந்த மாத பலன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். அதே நேரம் மகரத்தில் இருக்கக்கூடிய உத்தராட ரெண்டு மூணு நாலு, மகரத்தில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் ஒண்ணு ரெண்டு, மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி எத்தனையோ நிகழ்வுகளை கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடமாக சொல்லி வர்றேன். எத்தனையோ பயிற்சிகளுடைய நிகழ்வுகளையும் நான் சொல்லி வந்தாலும் கூட இந்த கார்த்திகை மாதம் ஒரு பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிற மாதிரி அருமையான சந்தர்ப்பங்க. அதே நேரத்துல இந்த எப்படியெல்லாம் இருக்க போகின்றது, எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்றால் சூரியனை வைத்தே நான் சொல்கின்றேன். சூரியனை பொறுத்த வரைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகை, அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு காலகட்டம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலைதான். யார் கைவிட்டாலும் பித்ருக்கள் முன்னோர்கள் உங்களை கைவிட மாட்டாங்க. ஏன்னா நீங்க புண்ணிய ஆத்மாக்கள். அதே நேரத்துல மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் பல சாதகமான வாய்ப்புகளை தருகின்ற ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் உங்களினுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு தொழில வாழ்க்கையில பழகுகின்ற விதத்துல நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது. குறிப்பா சொல்ல போனா வேலை செய்யும் இடத்துல சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவார்கள். மனதுக்கு சந்தோஷம், ஒரு நிம்மதி கிடைக்கும். அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்பவர்களுக்கு இந்த நிலை மகர ராசிக்காரர்களுக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு அல்லது பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதாவது அந்த அரசு துறையில, பொதுத்துறையில, அரசியல, ஆன்மீகத்துல உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருந்திருப்பார்கள். உங்க வளர்ச்சியை தடுத்திருப்பார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போட்டிருப்பார்கள். அவர்கள் எல்லாம் பயந்து ஓடி நடுகின்ற ஒரு சூழ்நிலையை சனி பகவானே அமைத்து தருவார். அதே நேரத்துல பண்ண கதிரவனை கண்ட பனி போல் துன்பமும் துயரமும் விலகுவதையும் நீங்கள் பார்க்கலாம். அதே குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டம் புதிய திட்டங்களில் உங்களுடைய யோசனைகளை பகிர்ந்து கொள்ள தயங்காதீர்கள். உங்களுடைய புதிய திட்டம் அது தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம். உங்களுடைய திட்டங்களை மற்றவர்களோடு கலந்து ஆலோசிகள். அதே நேரம் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இறப்பது சிறப்பு. இந்த நேரத்தை கொஞ்சம் சுயநலமாக இருந்து பாருங்கள். பிறருக்காக ஓடாக உழைத்து தன் பொருளை பிறருக்கு கொடுத்து எதிர்பார்ப்பதெல்லாம் வேணாங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க. அளந்து போடுகின்ற மாகாணி அரிசியில் கூட அந்த பையில இருந்து ரெண்டு அரிசி எடுத்து போட்டு கொஞ்சம் கவனமா இருங்க. சேமிப்புல கவனம் செலுத்துங்க. யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். மிகவும் கவனமாக இருங்கள். முயற்சிக்கு ஏற்ற முன்னேற்றம் உண்டாகின்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். கவலைகள் விலகும். வாழ்க்கையில எதிர்பார்த்த வெற்றியை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதத்தில் அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சில பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலர் பிரிவை சந்திக்கலாம். கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்துல கண்வலி, பல்வலி போன்ற சில உபாதைகள், சில வலிகள் வந்து போகும். கவனமாக இருந்து விட்டாலே போதும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படாதீங்க. மன எரிச்சல் படாதீர்கள். எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு என்பது உங்களுக்குத்தான் பொருத்தமாக இருக்கும். பணவரவு அதிகரித்து இந்த மாதத்தில் பணத்தை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டாம். சில ஆன்மீக பயணங்கள் ஏற்படலாம். சில பயணங்கள் நன்மை செய்யலாம். சில பயணங்கள் எதிர்பார்த்த பலனை தராமல் போனாலும் கூட இந்த பயணத்தினுடைய இறுதியில வெற்றி என்பது உங்களுக்கு தான். கவலைப்பட வேண்டாம். புண்ணிய ஆத்மாக்களுடைய துணை இருக்க வேண்டும். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்று பலமும் குறைந்து தள்ளாடி உங்களுக்கு மூன்று பலத்தையும் இந்த ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரிய பயிற்சி தருகின்றது. ஒரு முறை காவிரி, அதாவது காவிரி தொடங்கி இறுதியில் கடலில் கலக்கின்ற அந்த இடைப்பட்ட காலத்துல கங்கையும் காவிரியில் இருக்கின்ற ஒரு காலகட்டம், கங்கையும் காவிரியில் முறைந்து தன்னுடைய பாவங்களை துளைக்கின்ற ஒரு காலகட்டம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு ஒரு முயற்சி செய்து பாருங்களே. எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இருக்கு. ஏதோ ஒரு ஒரு இனம் புரியாத ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் அடிவயிற்றில் இருந்து கொண்டுதான் இருக்கும். என்றோ செய்த தவறுக்கு என்று பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். கவலைப்பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலப்பையோடு போவது போல தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முனம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்ன என்பதை போல உங்களுடைய புண்ணிய பலன் தான் காப்பாற்றும். ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். இந்த கார்த்திகை மாதம் மகர ராசிக்கு பொற்காலம், நற்காலம்.